ரிஷபராசி நேயர்களுக்கு பசிக்கு தேவையான உணவும், பாசருக்கு தேவையான உறவும், உலக வாழ்க்கை உயர்வு பெற தேவையான பொருளாதாரமும், வீட்டின் தாரமும் செல்வ சீராக வழங்கும், செல்வ சீராக வளமும் நலமும் பெற நிலை பெற்று வாழும் நேயர்கள் நீங்க தாங்க. அன்புக்கு மட்டுமில்ல, தனத்துக்கு மட்டுமில்ல, குணத்துக்கு மட்டுமில்ல, கொள்கை கோட்பாடு. ஒரு கொள்கையை எடுத்துக்கிட்டா அதை சாதிக்கக்கூடியவங்களும் நீங்க தான். பிறர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. கர்மமே கண்ணாயிருப்பார். ஏன் கர்மமே கண்ணாயிருப்பார்? கர்மத்துக்குரியவரும் தர்மத்துக்குரியவரும் சனீஸ்வரருடைய வக்கரம். கர்மத்துக்குரியவரும் தர்மத்துக்குரியவரும் சனீஸ்வரருடைய வக்கரம் July 13 ஏழுல. அப்ப கர்மத்துக்கு தர்மத்துக்கு இருப்பது உங்களுக்கு நட்பு பெற்றவர். உங்க நட்பு பெற்றவராக இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய ராசிக்கு 1 5 1ஆம் இடத்தை 3ஆம் பார்வை, 5ஆம் இடத்தை 7ஆம் பார்வை, 8ஆம் இடத்தை 10ஆம் பார்வை பார்க்கிறார். அப்போ 1ஆம் இடத்தை கண்டிப்பாக 3ஆம் பார்வை பார்க்கும்போது சகோதர வழியில உங்களுக்கு ஒரு சகாயம் கிடைக்கும். 5ஆம் பார்வை 7ஆம் பார்வை குழந்தைகள் பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைக்கும். 8ஆம் இடத்தை 10ஆம் பார்வை தொழில் விருத்தி, வம்பு வழக்குல இருந்து மீளுதல் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குங்க. கண்டிப்பா நேயர் பெருமக்கள் கொஞ்சம் கவனமாக உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. பொதுவான விஷயங்களை எடுத்துக்காம உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி அந்தரத்தை சூட்சமத்தை எடுத்துக்கோங்க. எல்லா வகையிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிறப்பான, அதாவது வக்ரம் என்பது ரிஷபத்துக்கு கொஞ்சம் கம்மி. வக்ரம் என்பது உங்களுக்கு நட்பு பெற்ற கிரகம். அப்ப என்ன ஆகும்? இப்ப உங்க தசாபுத்தி, அதாவது வக்ரம் என்றாலும் ஒரு மனிதனை உயர்த்துவதும், உயர் மனிதனை சாதிக்க வைப்பதும், சந்திக்க வைப்பதும், உயர வைப்பதும், தொழிலாளியாக்குவதும், முதலாளியாக்குவதும், உழைப்பாளி ஆக்குவதும் யார் தெரியுமா? அக்னியை அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரர். அப்ப சனீஸ்வரர் உங்களுக்கு நட்பு கிரகம். இப்ப இயல்புக்கு மாறாக தன்மையை கொடுக்கும் பொழுது தசாபுத்தி நல்லா இருந்தா அதுக்கு தகுந்தது உங்களுக்கு கொடுக்கணும். உதாரணத்துக்கு சனி திசையில புதன் புத்தினா கொடுத்துதானே ஆகணும். 2க்கு 5க்குரிய புதன் தானே. அப்ப 2க்கு 5க்குரிய புதன் கொடுத்துதானே ஆகணும். அது வக்ரமா இருந்தாலும் இயல்பான மாறாம இருந்தாலும் அது கொடுக்கணும்ல. அதுதான் தர்மம். இவர் தர்மத்துக்கு உரியவர். அப்படிப்பட்ட நேரம் இருக்கும் பொழுது ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு வேண்டிய பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், உங்களுக்கு ஸ்வீட் சம்பந்தப்பட்ட தொழில், நடனம், நாட்டியம், இசை, மீடியாக்கள், கேமராக்கள், அது அழகான பொருள், அழகான பொருள், எல்லா instrument, all the beautiful instrument, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் இருந்தாலும் சரி, அது ஃபேக்ட்ரி இன்ஸ்ட்ருமெண்ட்டா, அது ஃபிலிம் இன்ஸ்ட்ருமெண்டா, அது டெக்னாலஜியா, எதா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். எந்த இன்ஸ்ட்ருமெண்டாலும் எடுத்துக்கலாம். ஆனா அதுல என்ன இருக்கணும்? அந்த பியூட்டிஃபுல் என்ற ஒரு வாசகம் இருக்கணும். அந்த பியூட்டிஃபுல் என்ற வாசகம் இருந்தால் தான் நீங்க அதை உயர்த்த முடியும், அதை நகர்த்த முடியும், உயர்த்த முடியும், முன்னேற்றத்துக்கு கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உச்சத்துக்கு நீங்க சென்று விடலாம். அதுக்கு அடுத்தது கண்டிப்பாக உங்களுடைய சம்பந்தப்பட்டவங்க உங்களுக்கு என்ன தொழில் அதை தான் நீங்க தயவு செய்து எடுத்துக்கணும். ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்கள் ராசி தான், உங்கள் ராசிக்கு 12ல இருக்காரு, ராசிக்கு 2ல குரு புதன் சூரியன் ராஜ யோகத்தோட இருக்காரு, 2க்கு 5க்குரிய புதன் வாக்கு பலத்தோட இருக்காரு, செல்வாக்கோட இருக்காரு. குழந்தைகள் படிப்பு, உயர்வான படிப்பு, நீட் எக்ஸாம் தேர்வு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து உங்களுடைய ராசிக்கு 11ல சனீஸ்வரர் இருக்காரு கோச்சாரத்துல. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் அந்த பாவகத்தன்மை நான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த பாவகத்தன்மையை மாத்தாம உங்களுக்கு செய்யக்கூடிய குணம் அவருக்கு உண்டு. அடுத்து உங்க ராசிக்கு 10ல ராகு இருக்காரு. 10ல் ராகு, 10ல் பாம்பு, 10ல் குரு, 10ல் ஒரு பாவி, பாவி பாம்பு குரு யாராவது ஒரு கோள் இருக்கணும். If any have the sitting of the gear in standardise, அந்த ஸ்டாண்டர்டைஸா இருந்தா அதுக்கு ஒரு தனி உண்டு. அப்ப கண்டிப்பாக உங்க ராசிக்கு தர்ம கர்மாதிபதி இருக்கக்கூடிய லாபாதிபதி இருக்கார் பாத்தீங்களா. இயல்புக்கு மாறாகம செய்யக்கூடியவராக இருந்தாலும் நல்ல பொசிஷன்ல இருந்தா என்ன செய்யணும், ஒரு கொடுத்தாலும் அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம் உண்டு. கண்டிப்பாக நீங்க கண்டிப்பாக உங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு பிரதோஷ வழிபாடு நல்லா வழிபாட்டு முறைக்கு வரும்போது பிரதோஷ வழிபாடு நல்லா பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பிகையில தேவி ஸ்ரீதேவி என்னை பெற்ற தாயார் செங்கமல நாச்சியார், அதாவது 108 வைணவ தலங்கள் உள்ள 108 வைணவ தலங்கள்ல அம்மன் அம்பால நல்ல தேவியை நல்லா கும்பிடுங்க. ரங்கநாதர் கோயில ஒரு தடவையாவது விஸ்வரூப தரிசனம் காலையில 4:30 மணிக்கு பாருங்க. விஸ்வரூப தரிசனம் ஏதாவது ஒரு தடவை நீங்க போய் பண்ணிட்டு வாங்க, அது உங்களுக்கு எல்லா விதமான தடையை நீக்கி வெற்றியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.